வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு உங்களை வர இருக்கிறேன். இப்போ நம்ம இந்த இயற்கை மருத்துவத்தில் பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உணவு ரீதியாக ஆண்களுக்கு ஆண்மை பெருக்கிறதுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள்னால பல பேருடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தன்னுடைய உடல் ரீதியாக பலவீனம் அடைகிறதும், இல்லறத்தில் ஈடுபடும் போது முழுமை இல்லாமல் திருப்தி இல்லாமல் இருக்கிறதும், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் வயதாயிருச்சு. ஏன்னா பொதுவாக நாற்பது வயதுக்கு மேலே போயிட்டாலே வீரியம் குறையிறது சகஜம். இது வந்து குறைபாடு கிடையாது, வயதுக்கேற்ற அந்த உறுப்புகளுடைய செயல்பாடுகள் மாற்றம் அடைகிறது. ஒரு இருபது வயசுல பத்து கிலோ ஒரு பொருளை தூக்கிட்டு நாலு கிலோமீட்டர் நடக்க சொன்னாலும் நடக்கக்கூடிய அதே உடல் அமைப்பு நாற்பது வயசுல அந்த இருபது கிலோ தூக்க முடியாம பேலன்ஸ் பண்ணி பல தடவை கை மாறுதல் செஞ்சு பல முறை கீழே இறக்கி வச்சு எடுத்து நடக்கிறதும், சிரமப்பட்டு நடக்கிறதும், மூச்சு வாங்குறதும், இந்த மாதிரி நம்மளுடைய உடல் அமைப்புகள் நாற்பது வயதுக்கு மேல் ஐம்பது வயதுக்கு மேல் மாற்றங்கள் ஏற்படும் போது நம்மளுடைய உடல் அமைப்புகள் உடல் உறுப்புகளுடைய தொய்வு ஏற்படும் போது இந்த இல்லற வாழ்க்கையில வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த குறைபாடுகள் வர்றது சகஜம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு நல்ல கம்பு போல நல்ல விரைப்பு அதிகமாக நல்ல கம்பு போல நின்று வேலை செய்யறதுக்கு, ஊட்டச்சத்து அதிகரிக்கிறதுக்கு, உடம்புல நல்ல கொழுப்பு அதிகரிக்கிறதுக்கு, உடல்ல நல்ல வலிமை கிடைக்கிறதுக்கு ஒரு அருமையான உணவு இது. உணவுன்னு சொல்றதை விட இது வந்து ஊட்டச்சத்து உணவுன்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, இது நாற்பது வயதுக்கு மேல உள்ளவங்க தான் சாப்பிடணுமா, ஐம்பது வயதுக்கு மேல உள்ளவங்க தான் சாப்பிடணுமா அப்படின்னு கிடையாது. குறைபாடு அப்படின்னு கிடையாது, யார் வேணாலும் சாப்பிடலாம். நல்லா இருக்கிறவங்களுக்கு இன்னும் பல மடங்கு அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கும் நல்ல ஒரு எழுச்சி கொடுக்கறதுக்கும் இந்த உணவை நம்ம எடுத்துக்கலாம். சரி, இப்ப இது நம்மளுடைய அந்த ஆண்குறி நல்ல கம்பு போல, ஏன்னா இரும்பு கம்பி போல வேலை செய்யறதுக்கு நல்ல ஒரு ஒரு உணவு. அது மட்டும் கிடையாது, ரத்தத்தை அதிகப்படியா உற்பத்தி செய்யறதுக்கும் உடம்புல இரும்பு சத்தை அதிகப்படுத்துறதுக்கும், ஆஹ் சொல்லணும் அப்படின்னாக்கா உடல்ல வந்து விந்து உற்பத்தி அதிகப்படுத்துறதுக்கு இந்த உணவு ரொம்ப நல்லா வேலை செய்யும். இதுக்கு உணவு சாப்பிட்றதுக்கு டைமிங் அப்படின்றது கிடையாது, எப்போ வேணாலும் சாப்பிடலாம். சொல்லப்போனால் முடிஞ்ச அளவுக்கு காலையில வெறும் வகுத்துல இதை எடுத்துக்கும் போது உடம்புக்கு தேவையான எல்லா வகையான சத்துகளும் கிடைக்கக்கூடிய விஷயம் இதுல இருக்கு. இரவும் சாப்பிடலாம், காலையும் சாப்பிடலாம், பாலுடன் சேர்ந்து சாப்பிடலாம். சரி, இதை எப்படி ரெடி பண்ணணும், இதை எப்படி உபயோகப்படுத்தணுன்ற பத்தி பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையானது முந்திரி பருப்பு. இந்த முந்திரி பருப்பு மற்ற விஷயங்கள் அளவுன்னு வேண்டியதில்லை, நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அதிகமாக எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு, ஐம்பது கிராம் வந்து வெள்ளரி பிஞ்சு விதை, வெள்ளரி விதைன்னு கேட்டால் கொடுப்பாங்க. இது வந்து சாரா பருப்பு, இது வந்து ஐம்பது கிராம். எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. தேங்காய் அதிகமாக கூட எடுத்துக்கலாம். தேங்காய் துருவிடணும், தேங்காய் அப்படியே எடுத்துக்க கூடாது. தேங்காய் வந்து ரொம்ப நாள் இருக்காது. அதுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தேங்காவை நெய் விட்டு வதக்கி அதை உபயோகப்படுத்தணும். அப்போ தான் வந்து பத்து நாள் ஆனாலும் கெடாது. அதே மாதிரி பேரிச்சம்பழம் நல்லா கொஞ்சம் காசு கூடின பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இது எல்லாத்தையும் சேர்த்து லட்டு மாதிரியோ நல்லா ரெடி பண்ணி சாப்பிட்லாம். அத்திப்பழம், அத்திப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிடணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ரெடி பண்ணது இங்கே இருக்குது. முந்திரி பருப்பு எனக்கு அதிகமாக வேண்டாம், என்னால் எனக்கு கொஞ்சம் கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்றவங்க குறைச்சிக்கோங்க. முந்திரி பருப்பு அதிகமாக சேர்த்துக்க சேர்த்துக்க விந்து உற்பத்தி அதிகமாகும். அதனால தான் முந்திரி பருப்புக்கு இவ்வளோ விசேஷம் இருக்குது. முந்திரி பருப்பு, அத்திப்பழம் ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறது, ரத்தத்தில் வீரியம் அதிகரிக்கிறதுக்கு அத்திப்பழம். டேட்ஸ் அதாவது பேரிச்சம்பழத்தில் வந்து இரும்பு சத்து அதிகப்படுத்தும். உடம்புல இரும்பு சத்து குறைபாடு வந்துருச்சுன்னா சோகம், அதாவது ரொம்ப இரும்பு சத்து குறைபாடு வந்துருச்சு அப்படின்னாக்கா ரொம்ப தளர்ந்துருவாங்க, பலம் இல்லாமல் இருக்கும், வேலை பார்க்க முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாகிறனால பேரிச்சம்பழம் நல்ல பேரிச்சம்பழமாக வாங்கி சேர்த்துக்கோங்க. இது அளவு அப்படின்றது எதுவும் கிடையாது. எது உங்களுக்கு விருப்பம் அதிகமாக அதில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் பொதுவாக வெறும் தேங்காய் சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது, அதாவது தேங்காய் வெறும் தேங்காவை சாதாரண தேங்காவை நீங்கள் சாப்பிடும்போது உடம்புல வந்து நல்ல வீரியம் உற்பத்தி ஆகும், குளிர்ச்சி உண்டாக்கும், நல்ல கொழுப்பு சேர்க்கும். இந்த மாதிரி அதிகமான விஷயங்கள் தேங்காயில் இருக்கிறனால தான் என்றைக்குமே தேங்காவுக்கு தேங்காய் எண்ணெய்க்கு அதிக மகிமை. இந்த கலவைகள் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா கம்பு மாதிரி வேலை செய்யும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து எடுத்துக்கக்கூடிய நேரங்கள் அப்படின்றது கிடையாது. காலை, இரவு, மத்தியானம் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் பொதுவாக காலையில் வெறும் வகுத்துல நல்லா ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு ஒரு லட்டு மாதிரி நல்லா ரெடி பண்ணி சாப்பிடும்போது உடம்புக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் விடிய காலையில் நம்ம உடம்புக்கு சேரும்போது நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா ரொம்ப நல்ல ஊட்டச்சத்தான ஒரு உணவு கிடைக்கும்போது ஆண்மை விருத்தி ஆகிறது மட்டும் கிடையாது, உடம்புல தேவையான அனைத்து சத்தும் கிடைக்குது. இந்த மாதிரி உணவுகள் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா வீரியமும் அதிகமாகும், உடம்புல சத்து உற்பத்தி ஆகும், அதிகப்படியான ஆசை உணர்வுகள் தூண்டுதல் ஏற்படும், நல்ல மாற்றம் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல வித்தியாசம் கிடைக்கும். வணக்கம்.